என்ன திட்டம் தடுக்கிறாங்கன்னு கொஞ்சம் என்ன இல்லை பல்வேறு what is what is பல்வேறு இல்லை இல்லை அதே பிரதமர் நீங்கள் என்ன கேட்குறீங்களா what is பல்வேறு சொல்லிட்டோன்னா நாங்கள் பதில் சொல்கிறோம்.
பல்வேறு திட்டம் அவர் மோடி நேற்று பேசினார். அதான் அவர் பிரதமர் சொல்லியிருக்காரு சார்.
அந்த மாதிரி இங்கே பாருங்க, நீங்கள் ஒரு பத்திரிகையாளர், நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் டெய்லி பார்க்குறீங்க, டெய்லி மீட் பண்ணுறீங்க, நான் டெய்லி பார்க்குறேன்.
சார், பட்டு சேலைலாம் வந்து
இப்போ வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டில் அது காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, அந்த பக்கம் சவுத்தில் மழை வெள்ளத்தினால எவ்வளோ பாதிப்பு, எவ்வளோ பேருக்கு பாதிப்பு, நிவாரண நிதி மத்திய அரசுலேருந்து எதுனா வந்துச்சுன்னா அது கேள்வி கேட்குறியா நீ?
இல்ல இல்ல
அந்த மோடியை நீங்கள் கேட்கணும்ல, நீ எல்லா மா மா மாநிலத்துக்கு நீங்கள் கொடுக்குற, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இது வரைக்கும் ஒரு பத்து பைசாவே கொடுக்கலையே, அது கேட்டீங்களா நீங்கள்? எப்படி நீங்கள் கேட்குறீங்க? இப்போ அவர் சொல்றாருல்ல, அதுல எது எது எதுன்னு சொன்னா தானே அதுக்கு பதில் எங்க முதல்ல ஈஸியாக நாங்களும் சொல்ல போறோம். சும்மா சொன்னது
இல்ல இப்ப இல்ல இல்ல இப்ப நூறு நாள் வேலை நடக்குது.
ஆ அது
நூறு நாள் வேலை நூறு நாள் வேலை நடக்குது. மூணு மாசம் சம்பளம் பாக்கி.
ஆமா
ஆனா அங்க கிராமத்துல வந்து திமுக ஆட்சியில தான் சம்பளம் தரணும்னு சொல்றாங்க.
இல்ல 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 அது விட நூறு
ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நூறு நாள் வேலை செய்யவங்களுக்கு சம்பளம் பாக்கி வச்சுக்கிறாங்க, இன்னும் தராம.
அது விட இல்ல, அது விட இன்னொன்னு பாயிண்ட் இருக்குது.
இப்போ இரு மூணு மாசமா இப்ப சம்பளம் தரல. ஆனா கிராமத்துல இருக்கிற மக்கள் வந்து நாங்க தரலன்னு சொல்றாங்க. இது நியாயமா? அதை விட்டு அது அதை விட்டுடுங்க.
இல்ல இல்ல
மண்ணெண்ணெய் ரேஷன் கார்டுல கொடுக்கறது இல்ல. வளர்ந்த மாநிலங்கள் பட்டியலில் தமிழ்நாடு சேர்ந்துச்சு, அதனால இனிமேல் அவங்க மண்ணெண்ணெய் யூஸ் பண்ண தேவையில்லைன்னு சொல்லி கெரோசினை நிறுத்தியாச்சு.
ஆ அதனால
ஆனா ரேஷன் கார்டுல யாரை கேட்கறாங்க? மண்ணெண்ணெய் நிறுத்திருந்து ஒன்றிய அரசு, மோடி ஆட்சி. ஆனா வந்து ஜனங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நாம தான் தரலன்னு நினைக்கிறாங்க. இப்பேற்பட்ட பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் நாங்க மேடையில பாத்துக்கிறோம்.
சார், பட்டு சேலை வந்து விசைத்தறி நெய்யறாங்க, தயாரிக்கிறாங்க சார். தடுக்கிறது நம்ம என்ன சொல்றோம் சார்? பட்டு சேலைகளை வந்து கைத்தறி நெசவு நெசவு பண்ணுவாங்களா சார்? இப்போ விசைத்தறியிலே பண்றாங்க பவர் லூம்ல.
ஆமா, அதுக்கு தனி ரேட்டு, இது தனி ரேட்டு, வித்தியாசம் வரும் உங்களுக்கு.
அதுக்கு தாங்க, அதுக்கு தான் அதுதான் அதுக்கு வேற வித்தியாசங்க. அதனால தான் நாங்க வந்து அது
இல்லை சார், ரேட் ரேட்ஸ் அந்த கண்ட்ரோல், ஹேண்ட்லூம் கண்ட்ரோல் ரூல்ஸ் பிரகாரம் நம்ம ஆக்ஷன் எடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
ஆமா
இந்தந்த ரகம் தான் இல்லை, இந்தந்த ரகம் தான் கைத்தறியில்
ஒரு பதினோரு ரகம் இருக்கு.
ஆமா பேரு ஆமா.
நடத்த முடியும், அது மில்லு மில்லில் நடத்த நெய்ய முடியாது. அது மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தா நடவடிக்கை எடுத்துருவோம்.
ஒரு fifty seven
இது இன்னொன்று சொல்லுறேன், பிரைம் மினிஸ்டர் வீடு கொடுக்குறாங்கல்ல, அந்த திட்டத்து பேர் என்ன?
Prime Minister Awas, Prime Minister Awas
P M U Y, Prime Minister Awas Yojana.
Prime minister
Awas
Awas Yojana.
Yojana தானே. அதுல ஒன்றிய அரசு எவ்வளவு பணம் சொல்லுங்க? இன்னைக்கு நம்ம கொடுக்கறதுல பணத்துல அவன் எழுபதனாயிரம் ரூபாய் தான், எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தான் அவங்களது, நம்மது நூத்தி எழுபது ரூபாய்.
எழுபத்தி ரெண்டாயிரம்
பேரு அவருது ஒரு அல்ல பேரு பிரைம் மினிஸ்டர் பேரு பேரு நம்ம சட்ட நம்ம மாநில அரசு தான் பணம் ரெண்டு மடங்கு அதிகம்.
அவருக்கு அது இல்ல, அடுக்குமாடி வீடு கட்டினால கீழ் கீழ் இரு இரு இருண்ணா இல்லைண்ணா, வா கீழ் கதிர்பூர்ல வீடு கட்டிக்கிறோம்ல.
எப்படி எல்லாம் ஏமாத்தி நிற்கிறாங்க, நீங்களும் கேட்டு.
இருண்ணா,
இந்தியாவிலேயே இன்னைக்கு மோடி அரசு வந்த பின்னால சொன்ன வாக்குறுதிகள் எது நிறைவேற்றுக்கிறாங்க நீங்க சொல்லுங்க பத்திரிகையாளர். அந்த முதல்ல வந்தப்ப சொன்னார் பதினஞ்சு லட்சம் கொடுக்குற ஒரு ஒரு கா இதுக்கு அனுப்புனாரா? வேலை வாய்ப்பு ரெண்டு கோடி மனுக்கள் கொடுக்குறாங்க, கொடுத்தாரா?
சரிண்ணா சரிண்ணா, அதிகாரம் விடு, அது போகலாம்.
அதனால
கீழ்கதிர்பூர்ல வீடு கட்டிக்கிறேன்லப்பா, ஒன்றிய அரசு கொடுக்குற பணம் ஒன்றரை லட்சம் தான், மாநில அரசு இப்ப கொடுக்குற மானியம் ஏழு லட்சம் ரூபாய்.
ஆ, ஆ,
அது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தை கொடுக்குறோம்ல, ஒன்றிய அரசு கொடுக்குறது ஒன்றரை லட்சம் தான், நம்ம ஏழு லட்சம் ரூபாய் கொடுக்குறோம்.
அவங்க நானும் நானும் பன்னெண்டு